Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவும் பச்சை பயிரும் சேர்த்து நல்லா சூப்பரான சுவையான பச்சை பயிறு சப்பாத்தி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு சப்பாத்தி ரெசிபியாக இருக்கும். இப்போ இந்த பச்சை பயிறு சப்பாத்தி செய்கிறதுக்கு நான் 1 கப், அதாவது 200 கிராம் அளவுக்கு பச்சை பயிரை ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டு இந்த மாதிரி முளை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முளை கட்டின பயிரும் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா ஊற வச்ச பச்சை பயிரை டைரெக்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப்பு பச்சை பயிரை ஊற வச்சு முளை கட்டி வைக்கும்போது இந்த மாதிரி 2 கப் அளவுக்கு உங்களுக்கு பச்சை பயிறு கிடைக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு முளை கட்டி வச்சுருக்க பச்சை பயிறு போட்டுக்கலாம். இது கூட 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, கூடவே காரத்துக்கு ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 1/4 கப் தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து பச்சை பயிரில் தோசை தான் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஊற வச்ச பச்சை பயிரில் மட்டும் செஞ்சாலும் இதே மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் முளைக்கட்டி செய்யும்போது இன்னுமே ஹெல்த்தி. இப்போ மாவு இதில் மாற்றிட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். 2 கப் முளைக்கட்டின பச்சை பயிர் எடுக்கும்போது 2 கப் கோதுமை மாவுன்றது கரெக்டாக இருக்கும். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் நம்ம வந்து பச்சை பயிர் அரைக்கும் போதே சேர்த்துட்டோம். அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இது நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டான மாவாக ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்பாத்தி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இந்த மாவில் நீங்கள் வந்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் கோதுமை மாவு சேர்த்து அடை தோசை மாதிரியும் செஞ்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாவு ஊறட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த 2 கப் கோதுமை மாவு 2 கப் பச்சை பயிருக்கு 10லேருந்து ஒரு 12 சப்பாத்தி கிட்ட வரும். இந்த சைஸில் நம்ம உருட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஃபைபர் அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்ற போது தாராளமாக நம்ம வந்து பச்சை பயிறு சுண்டல் தோசை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சப்பாத்தியை நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சம் லேசாக கோதுமை மாவை தெளித்து விட்டு ஓரளவுக்கு திக்காக வந்து திரட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாக இல்லாமல் நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவில் சப்பாத்தி மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் பூரி கூட செய்யலாம். பூரி செய்கிறதா இருந்துச்சுன்னா மாவை இன்னும் கொஞ்சம் வந்து ஹார்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பூரி செஞ்சுக்கோங்க. அப்போ நல்லா உப்பி வரும். இதுலேயே காரம் உப்பு எல்லாமே இருக்கனால குழந்தைங்களும் அப்படியே சாப்பிட்ருவாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதுக்கு தொட்டுக்க செய்யணுன்ற அவசியம் கூட இல்லை. அப்படி தேவைப்பட்டால் ரைட்டாவோ அல்லது கிரேவி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து தேய்ச்சாச்சு. ஓரளவுக்கு மெலிசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சாலே போதும். இப்போ ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுக்கலாங்க. கல் சூடானதும் நம்ம செஞ்சு வச்சுருக்க சப்பாத்தி போட்டுக்கலாம். ஒரு அரை நிமிஷம் விட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பரான டேஸ்டியான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான நல்லா கம கமன்னு வாசனையான பச்சை பயிறு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அடுத்தது ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. டயபெட்டிஸ் இருக்கவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் தாராளமாக இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இதை டிஃபனாக எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். இப்போ எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.